நமது உடலுக்கு குளிர்ச்சியையும் ஊட்டத்தையும் தரும் சுரைக்காயில் மருத்துவ குணங்கள் ஏராளமாக உள்ளன. சுரைக்காய் வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்த நீர்க்காய். இனிப்பு, கசப்பு என இரு சுவைகளில் இருந்தாலும் இனிப்பு சுவை கொண்டதையே நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆண்மை குறைபாட்டை நீக்கும் சிறந்த காய் இது. இதை தினசரி உண்டு வந்தால் கல் அடைப்பு நீங்கும். உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. சிறுநீர் பெருக்கத்தை தூண்டும். உடலின் வெப்பநிலையையும் பித்தத்தையும் சமநிலைப்படுத்தும். இதனை பித்த சமனி என்பர். சுரைக்காயில் வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி உள்ளன. கை கால்களில் குறிப்பாக பாதங்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் நீங்க சுரைக்காயின் சதைப்பகுதியை துணியில் வைத்து கட்டினால் எரிச்சல் குணமாகும். சுரைக்காயின் சதை பகுதியோடு எலுமிச்சம்பழத்தின் சாற்றினையும் கலந்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் குளிர்ச்சி ஏற்படும். தினமும் சுரைக்காய் சாறு அருந்தி வந்தால் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், பெண்களுக்கு சிறுநீர் பாதை தொற்று நோயினால் ஏற்படக்கூடிய எரிச்சல் ஆகியவற்றை குணப்படுத்தும். குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் சுரப்பினை அதிகரிக்கவும் உடல் எடை குறைக்க நினைப்பவர்களும் சுரைக்காயுடன் பாசிப்பயிறு சேர்த்து கூட்டு வைத்து சாப்பிடலாம். உடலில் உள்ள தேவையற்ற நீர்ச்சத்துகள் நீங்கி எடை குறையும். சுரைக்காயை அரைத்து உடலில் பூசி வந்தால் உடலின் வெப்பநிலை குறைவதோடு குளிர்ச்சியும் ஏற்படும். சுரைக்காயின் சதைப்பகுதியை அரைத்து நெற்றியில் தடவி வர கண்ணெரிச்சல் குணமாகும். வெயிலில் அதிகமாக அலைவதால் ஏற்படும் தலைவலி, ஒற்றை தலைவலி ஆகியவற்றிற்கு இந்த சுரைக்காயின் சதைப்பகுதியை துணியில் வைத்து கட்டியும் அதனை அரைத்தும் பயன்படுத்தலாம். பொதுவாக சுரைக்காய் குளிர்ச்சித்தன்மை வாய்ந்தது. எனவே இதனை குளிர்காலத்தில் பயன்படுத்தும் போது சளி பிடிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே சுரைக்காயுடன் மல்லி, மிளகுத்தூள், உப்பு ஆகியவை கலந்து சாலட் செய்து சாப்பிடலாம். சுரைக்காய் குடுவையில் தண்ணீரை சேமித்து வைத்து குடித்து வந்தால் அதிகப்படியாக ஏற்படும் தாகம் குறையும். அந்த தண்ணீரில் உள்ள வைட்டமின் சத்துக்களும் அதிகமாகும். இந்த நீரில் தேனை வைத்து பாதுகாத்தும் உண்டு வரலாம். இந்த சுரை ஓட்டினை சாப்பிட அல்லது உணவுப் பொருட்கள் வைக்கும் பாத்திரமாகவும் பயன்படுத்தலாம். சுரைக்காயின் இலையும் மருத்துவ தன்மை வாய்ந்தது. சுரைக்காய் இலையுடன் வெங்காயம், பூண்டு சேர்த்து கூட்டு வைத்து சாப்பிட்டு வந்தால் நீர்ப்பிணிகள் நீங்கும். உடலில் ஏற்படும் வீக்கங்களையும் நீரேற்ற பிணிகளையும் குறைக்கும். சிறந்த மலமிளக்கியாகவும் சிறுநீர் பெருக்கத்தை தூண்டக்கூடிய பொருளாகவும் செயல்படும். இலையுடன் தண்ணீர் சேர்த்து கஷாயம் தயாரித்து தேவையான அளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை குணமாகும். இலைச்சாறுடன் சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து எண்ணெய் தயாரித்துக் கொள்ளலாம். காச நோயினால் ஏற்படக்கூடிய நிணநீர் கோள வீக்கம், அதிகமாக சளி பிடிக்கும் குழந்தைகளுக்கு கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய கண்டமாலை கட்டிகளுக்கு இந்த எண்ணெயை வெளிப்புறமாக தடவி வந்தால் கட்டியின் வீக்கம் விரைவில் குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.